வணக்கம் சொந்தாங்களே, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மாங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். இந்த மாங்குடி எங்கே இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில், அதாவது இலுப்பூர் போகிற ரூட்டுக்கும் அங்கிட்டு குடுமியாமலை போகிற ரூட்டுக்கும் சென்டரில் இருக்குது. ரெண்டு சைட்லேருந்துமே இந்த ஊருக்கு வந்து வழித்தடம் இருக்குது. இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு குடைவரை இருக்குது. அந்த குடைவரையை தான் நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இந்த குடைவரை எப்படி சொல்கிறது அப்படின்னா அது வந்து ஒரு முற்று பெறாத குடைவரை அப்படின்னு தான் சொல்லணும். அதான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மாங்குடியில் நம்ம பார்க்க வந்த குடைவரை. இந்த குடைவரையை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு முற்று பெறாத ஒரு நிலையில் இருக்குது. அது எப்படி என்ன எப்படி இருக்குங்கிறத நம்ம உள்ள போய் பார்ப்போம். இது வந்து இந்திய அரசு தொல்லியல் துறையோட ஒரு நினைவு சின்னமாக வந்து இந்த குடைவரை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த குடைவரையில் பற்றி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து விநாயகருடைய ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. அதனால் இது வந்து விநாயகருக்கு எழுப்பப்பட்ட குடைவரையாக இருக்குமா அப்படின்னா அது வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த குடைவரை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெரியும், முற்று பெறாத ஒரு நிலையில தான் இந்த குடைவரை வந்து இன்னும் இருக்குது. இதுக்கு இங்கே இந்த இடம் இந்த போர்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தூண் இங்கே விட்டுருக்காங்க, இப்படி வந்திருக்கு. இதுக்கப்புறம் சில இதில் வந்து இங்கே தரங்க பொதிகை இந்த மாதிரி பொதிகள் நிறைய வகைகள் இருக்குது. அதே மாதிரி மேலே இந்த கட் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ரொம்ப ஃபைனாலாம் கட் பண்ணல, ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏதோ சிற்பங்கள் செய்கிறதுக்கான அந்த வேலைகள் நடந்திருக்கு, ஆனால் எதுவுமே செதுக்கப்படலை. இந்த சைடும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த குடைவரையே உள்ளே இன்னும் கொஞ்சம் பெருசாக குடையப்பட்டிருக்கலாம். குடையப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கடவுள் வைக்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த நிலமையில வந்து இந்த குடைவரை வந்து ஒரு முற்று பெறாத ஒரு குடைவரையாக தான் நம்மளால் இதை பார்க்க முடியும். எந்த விதமான ஒரு கல்வெட்டோ இல்லை எந்த ஒரு சான்றோ இல்லாததுனால இந்த கோயில் வந்து இந்த குடைவரை வந்து யாரால் குடையப்பட்டது, யார் காலத்தில் குடையப்பட்டது அப்படிங்கிறதுல வந்து ஒரு சின்ன சிக்கல் வந்து இருக்குது. ஆனால் பெரும்பாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க குடைவரைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து முத்தரையர்கள் காலத்தில் குடையப்பட்டிருக்கணும், இல்லைன்னா பாண்டியர்களால் குடையப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டு பேரால் தான் வந்து இங்கே அதிகமான குடைவரைகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த புதுக்கோட்டை மாவட்டம், இந்த புதுக்கோட்டை மதுரை மாவட்ட எல்லைகள் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம். அதனால் அந்த ரெண்டு அரச மரபில் ஏதாவது ஒரு அரச மரபு வந்து இந்த குடைவரையை வந்து குடஞ்சிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இதை வந்து அவங்க பாதியிலே விட்டுட்டு போயிடுறாங்க. முற்று பெறாத ஒரு நிலையிலேயே இந்த குடைவரை வந்து காணப்படுது. இந்த குடைவரைக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிற்பம் மட்டும் வந்து சிதைஞ்ச நிலையில் வந்து காணப்படுது.